என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய ஏமாற்றத்திற்கான ஆறுதலை அம்மா உனக்கு தந்துவிட வேண்டுமல்லவா? என் பிள்ளை, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்கள் உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் கொடுக்கின்றது என்று மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான அன்பு என்று நீ யாரை நினைத்தாயோ அவர்கள் இன்று உன்னை படுத்திய அத்தனை கஷ்டங்களிலுமிருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்களுக்கு இவர்களிடம்தான் ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்தாய். ஆனால் இன்று இவர்களால் மட்டும்தான் கஷ்டங்களே கிடைக்கும் என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துவிட்டது. நல்ல விஷயம் என்றால் என்ன, சந்தோஷம் என்றால் என்னவென்று உணர முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் உன்னை வாட்டி வதைத்திருக்கின்றது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் யார் உனக்கு தோள் கொடுப்பார்கள்? யார் உன்னோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள்? யார் உன் கஷ்டங்களில் பங்கெடுத்து கொள்வார்கள்? யார் உன்னுடைய கண்ணீருக்கு கை நீட்டி துடைப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய காயங்களைப் போல எந்த ஒரு எதிரியும் உனக்கு ஏற்படுத்தியதில்லை என்று என் பிள்ளை மனம் வருந்துகின்ற அளவிற்குத்தான் நடந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த வேதனைக்கு காரணம் என்ன தெரியுமா? இது முதன்முறை கிடையாது. நீ வாழ்க்கையில் இதுதான் உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போவது இரண்டாவது முறை. ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் முதன் முறையில் கிடைத்த ஒரு உறவை மனதார ஏற்றுக்கொண்டாய். உண்மையான அன்பு என்று நம்பினாய். அப்பொழுது அந்த அன்பு கொடுத்த காயம் அத்தனை பெரியது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் இன்னொரு அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு உண்மை என்று வந்தது. என் குழந்தைக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் ஏற்கனவே பட்ட காயங்களே இன்னும் ஆறாத நிலையில் புதிதாக எந்த காயங்களையும் சுமப்பதற்கு தயாராக இல்லை என்று என் பிள்ளை இந்த அன்பை ஏற்க மறுத்த பொழுது அப்பொழுது அந்த அன்பு உன்னிடத்தில் மன்றாடியது.
நான் முன்பு போல இல்லை, நான் புதிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு, உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு என்று உனக்கான புதிய வாழ்க்கையை தருவதாக அவை ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நடந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இதுபோல உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது என்று உனக்கு சத்தியமும் செய்து கொடுத்தார்கள். எந்த அளவிற்கு அவர்களின் தேவைக்கு உன்னை பயன்படுத்த முடியுமோ இப்பொழுது அந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய குணத்திற்கு இப்படித்தான் இருக்கும், உன்னை எல்லாம் யாரும் அத்தனை எளிதாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உன் மீது பழியை சுமத்திவிட்டு இந்த அன்பு சென்றிருக்கின்றது. என் குழந்தை, இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நான் வேண்டாம் என்று தானே சொன்னேன். அதையும் மீறி தானாக என்னை வலுக்கட்டாயமாக இந்த அன்பினை பெறச் செய்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் இல்லை என்று தெருவில் விட்டு விட்டு சென்றால் அது என் மீது எப்படி தவறாகும் என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நடந்து விட்டதால் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையே போய்விட்டது. வாழ்க்கை என்றால் எத்தனை அன்புள்ளவர்களை காண முடியும் என்று நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலையில் இப்பொழுதெல்லாம் அன்பு கொண்டவர்களை காண்பது அத்தனை எளிதல்ல. எல்லாமே பொய்யான முகத்தோற்றமாகத்தான் இருக்கின்றது. எல்லோருமே அவர்களினுடைய தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தி கொள்கின்றார்கள் என்று என் குழந்தை நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனவேதனைக்கு மருந்தாகத்தான் இன்று இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் இரண்டு முறை வலிகளை அனுபவித்த என் குழந்தை, இனிமேலும் நீ தேவையில்லாமல் தெரியாத எந்த ஒரு அன்பையும் தேடாமல் உண்மையாகவே உன் மீது அன்பு வைத்து தேடுகின்ற ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நான் அனுப்பி வைக்கின்றேன் என்கின்ற உத்திரவாதத்தை இன்று உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் இந்த வராகி இங்கே வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உனக்கு இப்பொழுது யாரை பார்த்தாலுமே சந்தேகமாக இருக்கின்றது. யார் உன்னிடத்தில் வந்து அன்பாக பேசினாலுமே அதை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை. யாருடைய அன்பு உண்மை, யாருடைய அன்பு பொய் என்று தெரிய முடியாத சூழ்நிலையில் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ கடந்த இந்த வழிகளை எல்லாம் மறந்து, இவர்கள் கொடுத்த சோதனைகளை எல்லாம் கடந்து, இனி உனக்கான வாழ்க்கையில் இவர்கள் முன்னிலையில்தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை தவிக்க விட்டதற்காக அவர்கள்தான் வருந்த வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. உன்னுடைய அன்பு என்னவென்பது அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். என் தங்கமே, அது நீ வாழப்போகின்ற வாழ்க்கையை பொறுத்து. நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக வாழ்கின்றாயோ, எந்த அளவிற்கு மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் இருக்கின்றது அவர்கள் உன்னை பற்றி நல்லபடியாக நினைப்பதற்கு. நீ அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்காக ஒரு நாள் நிச்சயமாக வருந்த வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தானே உன்னை விட்டு சென்றிருக்கின்றார்கள். உன்னை விட வேறு யாரிடமோ இதைவிட நல்ல தகுதிகள் இருப்பதாக நினைத்துதானே அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கிருக்கின்ற தகுதி என்னவென்பதை அவர்கள் உணர வேண்டுமல்லவா? அதை உணராமல் அவர்கள் செய்த விஷயம் இனிமேல் காலம் முழுவதும் வருந்துகின்ற அளவிற்குத்தான் இருக்க வேண்டும். விட்டு பிரிந்தது, விட்டு சென்றது, ஏமாற்றத்தை கொடுத்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டு காலம் முழுவதும் கண்ணீர் சிந்தத்தான் போகின்றார்கள். அதற்கு நீ உன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு மிக விரைவாகவே வந்துவிட வேண்டும். என் தங்கமே, எந்த குறுக்கு பாதையிலும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு தவறான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. நேர்மறையாக சென்று நேர்மறையான விஷயங்களை செய்து நல்லதை மட்டுமே செய்ய நினைத்து மற்றவர்களுக்கு உதவிகளையும் செய்து கொடுத்து என் குழந்தை நீ மற்றவர்கள் முன்னிலையில் நல்ல பெயரை எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கென்று உண்மையான உறவினை இந்த அம்மா நிச்சயமாக நல்லதொரு அடையாளத்தோடு காண்பித்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து செல்ல வேண்டும். தொந்தரவுகளும் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அவையெல்லாம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை அத்தனை சுலபமாகவெல்லாம் கடந்து விட முடியாது. அதனை கொடுப்பவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கான தண்டனை ஒரு நாள் கிடைத்தே தீரும். யாரிடம் இருந்து வேண்டுமானாலும் அவர்கள் தப்பித்து விடலாம். ஆனால் தெய்வத்தின் முன்னால் ஒரு நாளும் இவர்களால் தப்பிக்க முடியாது.
தெய்வத்தை வணங்குகின்றவர்கள் விபூதியிட்டு கொள்வதாலோ தினமும் தீபம் ஏற்றுவதாலோ தெய்வத்தின் ஆசிகளை பெற்றுவிட்டதாக ஒருபோதும் எண்ணிவிட முடியாது. மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் எத்தனை பூஜைகளை செய்தாலும் அதற்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். இனிமேல் உன் வாழ்க்கையை சரியாக்கி நீ நினைத்தது போல நீ வேண்டியது போல அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஏமாற்றங்களை கொடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாதவர்கள் என்பதனை புரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல மாறும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.